மயிலோட அம்மா அப்பா சீர் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வர்றதா சொல்லியிருப்பாங்க. அதனால பாண்டியனும் கோமதியும் ஹால்லேயே உட்காந்துருப்பாங்க. பாண்டியன் கோமதி கிட்ட என்ன சம்மந்தி வரேன்னு சொன்னாங்க, இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அதுக்குள்ளேயே மயிலோட அம்மா அப்பா வந்துருவாங்க. கோமதி மயிலை கூப்பிடுறதே ரொம்ப அழகா இருக்கும். மயிலு மயிலு மயிலம்மா யார் வந்திருக்காங்கன்னு பாரு, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ரொம்ப பாசமாக கூப்பிடுவாங்க. மயில் வந்ததும் மயிலோட அம்மா அப்பா என்னம்மா எப்படி இருக்கன்னு கேட்டுட்டு வீட்டில் வேற யாரும் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அரசி மட்டும்தான் இருக்கான்னு சொல்லிட்டு கோமதி அரசியை கூப்பிடுவாங்க. அரசி அதிசயமாக அவங்களுக்கு மோர் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த பிள்ளைக்கு பிரச்சனை இல்லாமல் கல்யாணம் நடந்திருந்ததுன்னா இதுவே தலை தீபாவளியாக இருக்கும்ல அப்படின்னு அரசியை பார்த்து மயிலோட அம்மா கேட்பாங்க. அரசிக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கும். உடனே பாண்டியன், அதனால என்ன, நல்லா படித்து இந்த பிள்ளை வேலைக்கு போன பிறகு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னா தலை தீபாவளியை ஜாம் ஜாம்னு கொண்டாடிக்கலாம், இப்போ என்ன அதுக்கு நிறைய நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. மயிலோட அம்மா மாப்பிள்ளைய வர சொல்லுங்க, மாப்பிள்ளை இல்லாம எப்படி சீர் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு மயிலை ஃபோன் பண்ண சொல்லுவாங்க. மயிலு சரவணனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. சரவணன் ஃபோனை எடுக்க மாட்டாரு. எப்பவுமே மயில் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாரு. பழனியும் கூட கடையில் இருப்பாரு. அதனால பார்த்துட்டு இந்தோ மயில் ஃபோன் பண்ணுது, ஃபோன் எடுப்பா அப்படின்னு சொன்னதும் நான் பார்த்துக்கிறேன் மாமா நீ போ அப்படின்னு சொல்லிடுவாரு. அவங்க ரெண்டு பேரும் வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப மயில் ஃபோன் பண்ணியும் அவர் எடுக்கவே மாட்டார். அடுத்து பாண்டியன் என்கிட்ட ஃபோனை கொடுமா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவார். அப்பையும் மயில் தான் ஃபோன் பண்ணுதுன்னு நினச்சிட்டு கவனிக்க மாட்டார். பழனி தான் அதை பார்த்துட்டு உங்கள் அப்பா கால் பண்ணுறாருன்னு சரவணன் கிட்ட சொல்லுவார். உடனே ஓ அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் ஃபோன் எடுப்பார். பழனி உடனேயும் எல்லாரும் பொண்டாட்டிக்கு தான் பயப்படுவாங்க, இவன் என்னடான்னா அப்பாவுக்கு பயப்படுறான் அப்படின்னு சொல்லுவாரு. சரவணன் ஃபோன் எடுத்துட்டு என்னப்பா என்ன விஷயம்னு கேட்டதும் சம்மந்தி வந்திருக்காங்க, சீர் செய்யறதுக்காக வந்திருக்காங்க, நீயும் வா அப்படின்னு சொல்லுவாரு. சரவணனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இருக்காது. அதனால கடையில ரொம்ப கூட்டமா இருக்கு, மாமாவால சமாளிக்க முடியாதுப்பா, டெலிவரி வேற நிறைய போக வேண்டியது இருக்கு, அதனால மயிலுக்கிட்டேயே சீரை கொடுத்துட்டு சொல்லிருங்க, நான் ஃபோனில் அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. பாண்டியனும் அவங்க கிட்ட நிறைய வேலை இருக்கு, அதனால மயிலுக்கிட்ட சீரை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதும் மயிலுக்கிட்ட கொடுத்துருவாங்க. மயிலோட அம்மா அப்பா மயிலையும் மாப்பிள்ளையும் நாளைக்கு காலையிலேயே வந்துருங்க தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரிம்மா கண்டிப்பா வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோட ரூமுக்குள்ள போனதும், மயிலு நீ வாட்டுக்கு மாப்பிள்ளைய கூப்பிட்டு அப்படி இப்படின்னு விருந்துக்கு வந்துடாத, அங்க வந்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்தாக்க கறி விருந்து வைக்கணும், ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கணும், அதுக்கெல்லாம் வக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலு அவங்க அம்மா கிட்ட அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ சீர் செய்யறதுக்கு அப்பா பணத்தை எங்க இருந்து கொண்டு வந்தாருன்னு தெரியுமா, உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சொன்னார் சொன்னார் அப்படிம்பாங்க. அது கடை பணம்மா, ஒரு நாள் ரெண்டு நாள் கவனிக்க மாட்டாங்க, தீபாவளி வேலையில எல்லாருமே மும்முரமா இருப்பாங்க, அதுக்கப்புறம் கேட்பாங்களே என்ன செய்வேன் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, மீனா வீட்டுல இருந்து சீர் கொண்டு வந்துட்டாங்க, அடுத்து சுகன்யா வீட்டுல இருந்தும் கொண்டு வருவாங்க, நாங்களும் சீர் செஞ்சாதானே நீ மரியாதையோட இருக்க முடியும் அப்படின்னு சொன்னதுமே, மரியாதையா மரியாதை, சும்மா இரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏன்பா என் பணத்தையே எடுத்து எனக்கு சீர் செய்யணும்னு யார்ப்பா கேட்டா, எனக்கு சீரே வேண்டாம் தானப்பா சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மயிலோட அம்மா மயிலுக்கிட்ட மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரியல, சீர் செய்யறதுக்கு வந்திருக்காங்களே போகணும் அப்படிங்கிற அக்கறையே இல்லை அப்படின்னு சொன்னதும் மயிலு ஃபோன் பண்ணி தரேன் பேசுறியா உங்க அம்மா கிட்ட அப்படியே கேட்பாங்க. மயிலு அவங்க அம்மா கிட்ட ஏம்மா தீபாவளிக்கு நீங்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க சுடருக்கு மட்டும் நானூறு ரூபாய்க்கு சுடிதார் எடுத்திருக்கு, அவ்வளோதான் வேற காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அரசி அவ ஃப்ரெண்டோட வெளியில போய்கிட்டு இருக்கும்போது குமார் மறுபடியும் வந்து டார்ச்சர் பண்ணுவாரு. அரசி கிட்ட ஒரு கிஃப்டை வாங்கி கொடுத்து ஹாப்பி தீபாவளிம்பாரு. அரசி கிட்ட நீ என்னை ஜெயில இருந்து காப்பாத்தினது என் மேல இருக்கிற லவ்னால தானே, உனக்கு இன்னும் என் மேல லவ் இருக்குதுல்ல, நீ யாருக்குமே பயப்படாத அரசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அரசிக்கு செம்ம கோவம் வரும். அந்த கிஃப்டை தள்ளி விட்டுட்டு இன்னொரு தடவை நீ வம்பு பண்ணேன்னா யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன், நானே நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் உன் மேல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கோவமா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சரவணன் அங்க வந்துருவாரு. குமாரர் நல்லா நாலரை விடுவாரு. இன்னொரு தடவை என் தங்கச்சி கிட்ட தொல்லை பண்ண அப்படின்னா ஒன்று நீ ஜெயிலுக்கு போவ, அப்படி இல்லைன்னா உன்னைய வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு போவேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியவும் அவளோட ஃப்ரெண்டையும் ஆட்டோல ஏற்றி விட்டுருவாரு. கோமதியோட வீட்டில் இப்போ சுகன்யாவோட அம்மா அப்பா வருவாங்க. சுகன்யாவோட அம்மா அப்பா ராஜிக்கும் சொந்தக்காரவங்க தானே, அதனால ராஜிக்கிட்ட இன்னும் சீர் கொடுக்கலையா, அதுதான் அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சிருச்சே, அப்போ கூட சீர் கொடுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. ராஜி இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சீர் கொடுத்து முடிஞ்சதும் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா வீடுனா மாரி வடிவு அவங்க வீட்டுக்கு தான் சொல்லுவாங்க. அதனால சுகன்யா நானும் கூட போயிட்டு வர்றேன் அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே போயிடுவாங்க. சுகன்யா அம்மா அப்பா வந்துட்டு போனதும் பாண்டியன் கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, நான் சொந்தக்காரவங்களே இல்லைன்னு வருத்தப்பட்ட காலம்லாம் போய் இப்போ வீடு நிறைய ஒரு ஒருத்தராக சொந்தக்காரவங்களா வந்து போய்கிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்வாரு. ராஜி தான் ஒரு மாதிரி இருப்பாங்க. கோமதி ராஜி கிட்ட ஏண்டி ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. மீனா சீர் வேணும்னா நான் செய்கிறேன், உனக்கு அக்கா முறை தானே வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி ராஜி கிட்ட நீ என்னதான் வருத்தப்பட்டாலும் ஒன்றும் நடக்க போறதில்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த குடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.